சொல்லுண்ணா. ஆஃப் ஆயிருந்துச்சு, கவனிக்கல நான்.
ஃபர்ஸ்ட்ல இருந்தா மிஸ், என்னோட பேர் நூருல் சித்திகா.
ஆ. எந்த செக்ஷன்?
8th B.
8th பியா? சரி சொல்லு.
மிஸ், இது வந்து வீட்டிலே செஞ்ச கேக்கு மிஸ்.
ம். ம்.
அது பிறகு இது வந்து திராட்சை பழம் மிஸ்.
ம்.
இது வந்து ஒரு இஞ்சி டீ மிஸ், சளிக்கெல்லாம் ஆரோக்கியமானது.
இஞ்சி டீயா? எனக்கு கொஞ்சம் கொடு. ம், சரி.
இது வந்து பச்சை பயிறு மிஸ்.
ம், சரி.
மிஸ், இது பச்சை பயிறு.
ம். நீ சொல்லு.
என்னது மிஸ்?
ம்.
இது வந்துட்டு உளுந்தங்களி, இது கம்ம கஞ்சி, அதுக்கப்புறம் இது உளுந்த கஞ்சி, அதுக்கப்புறம் இது கொண்டக்கடலை, இது பச்சை பயிர் தோசை.
ம். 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 பச்சை பயிர் தோசையா இது?
ஆமாம் மிஸ். அது தொட்டுக்கிறதுக்கு சின்ன வெங்காய சட்னி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை சட்னி.
இது சட்னியா? வெங்காய சட்னி, தக்காளி சட்னி. ம். கருவேப்பிலை சட்னி. சரி. ம்.
மிஸ், இது வந்து உளுந்தங்களி மிஸ்.
ம்.
உளுந்தங்களி. இது வந்து பாசிப்பயிர் மிஸ். அப்புறம் இது வந்து சரட்டை கருப்பட்டி எள்ளு உருண்டை.
எள்ளு உருண்டையா?
குட்டி ஆயிடுச்சு மிஸ்.
குட்டி எள்ளு உருண்டை. சரி, ஓகே. ம். எந்த கிளாஸ்மா நீங்க?
ஆ, 7th B.
எந்த class? 7th B. என்ன வச்சிருக்க? இது என்னது?
மிஸ், பால் கொழுக்கட்டை.
பால் கொழுக்கட்டை. ம்.
இது
ஆ,
கேரட் அல்வா.
கேரட் அல்வாவா? இது என்னது? இது என்னது?
மிஸ், இடியாப்பம்.
இது என்ன இடியாப்பம்? என்ன இடியாப்பம்?
கேழ்வரகு.
ம்.
நல்லா இருக்குல்ல?
ம். என்னது?
கொய்யாப்பழம், மாதுளை.
கருவேப்பிலை துவையல்
இதெல்லாம் என்ன மூடி வச்சிருக்க?
மிஸ், பாத்திரம் கொண்டு வந்து.
கொண்டு வந்த பாத்திரங்களா? சரி, ரைட்டு.
அல்வா, கேரட் அல்வா.
சொல்லுமா, நீ என்னெல்லாம் கொண்டு வந்திருக்க?
பீட்ரூட் அல்வா, பீட்ரூட் அல்வா, ராகி லட்டு, வேறு ரோஸ் மில்க்கு, வேறு பச்சரிசி மாவு கொழுக்கட்டை, வேறு கேழ்வரகு பக்கோடா.
ஆ, சரி. இது என்னது?
கேழ்வரகு பக்கோடா.
கேழ்வரகு பக்கோடாவா?
நல்லா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு. இதெல்லாம் யார் செஞ்சது?
எடுத்துக்கோங்க மிஸ். அம்மா, அம்மா.
அம்மா செஞ்சாங்களா?
பணியாரம் எடுத்தீங்களா? அதில் ஒன்று எடுங்க.
ம், இங்க ஓடியா ஓடியா. ம்.
அவி.
நேம் சொல்லு. யார் பணியாரம் கொண்டு வந்தது யாரு?
நேம் மிஸ் நான் தான்.
நேம் சொல்லு.
அபிநயா. ஏ அபிநயா. ஏ அபிநயா.
எந்த கிளாஸ்?
70A.
இது என்னது? இது என்னது?
பணியாரம்.
ம். யார் செஞ்சது?
எங்க அம்மா.
இது
இது தேன் மிட்டாய்.
தேன் மிட்டாயா? டேஸ்டா இருக்கா தேன் மிட்டாய்?
ஆ.
ம். உன் நேம் என்ன?
மாரி ஜெய்ஸ்.
தேன் மிட்டாய் செஞ்சதா வாங்கினதா?
செஞ்சது. மாரி ஜெய்ஸ்.
சூப்பரா இருக்கு. மாரி ஜெயஸ்ரீ. ம். கொண்டக்கடலை. ம்.
கூழ்.
ஒன்று
கூழ்.
என்ன கூழுது?
கேப்ப கூழ். இனிப்பு செஞ்சாங்க.
ம். சூப்பரா இருக்கேன்.
Fruit salad.
Fruits. Fruits எதுக்கு?
Miss healthy.
ம்.
ஹெல்தி.
ஹெல்த்தியா? கிரேப்ஸு. சரி, ஓகே. உன் நேம் என்னம்மா?
Durga Selvi miss.
Durga Selvi.
Yes miss.
நீ என்னெல்லாம் வச்சிருக்க?
Miss பால் கொழுக்கட்டை, சம்பா புட்டு, சம்பா புட்டு
பால் கொழுக்கட்டை, சம்பா புட்டா, இது பயிறு.
மிஸ் பயிறு,
ம்.
மிஸ் கருப்பட்டி காப்பி வேணும்.
கருப்பட்டி காப்பியா? இது என்னது?
இது உளுந்தஞ்சோறு.
உளுந்தஞ்சோறா? சரி, இதெல்லாம் யார் செஞ்சது?
மிஸ் கருப்பட்டி காப்பி நான் தான் மிஸ் செஞ்சேன். அம்மா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
கருப்பட்டி காப்பி நீ செஞ்சியா? எப்படி செஞ்ச?
Yes miss. மிஸ் முதல்ல கருப்பட்டி லேசாக காய்ச்சிக்கிட்டு தண்ணி கொதிக்க வச்சுட்டு தூளை போட்டுட்டு கருப்பட்டி காய்ச்சி உள்ளே ஊற்றி கொஞ்சோண்டு சீனி போட்டு இறக்கணும் மிஸ்.
Very good.
ஏலக்காய் மட்டும் தான் மிஸ் போடணும்.
சரி, சூப்பர். ஒன்று ஒன்றா படிச்சிருவேன் அப்படிதானே?
Yes miss.
Very good.
Thank you miss.
இது என்னது?
மிஸ் உளுந்தங்கஞ்சி மட்டும் நான் செஞ்ச காலியாக.
உளுந்தங்கஞ்சி நீ செஞ்சியா?
ஆமாம், அம்மா கொஞ்சம் ஹெல்ப்.
நீயா செஞ்ச? உங்க அம்மா ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், அம்மா ஹெல்ப் பண்ணாங்க.
சரி சொல்லு, எப்படி எப்படி செஞ்ச?
உளுந்தங்கஞ்சி வந்து முதல்ல அந்த உளுந்தம்பருப்பை கழுவிட்டு கழுவி அதை அவிச்சாங்க.
ம்.
அவிச்சிட்டு கருப்பட்டி எல்லாத்தையும் உடச்சி அவிச்சதை அப்படி வச்சுட்டு கருப்பட்டி எல்லாத்தையும் உடச்சி காய்ச்சி ஏலக்காய் போட்டு நல்லா காய்ச்சிட்டு இதில் ஊற்றி கிண்டிட்டாங்க.
ம். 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 சரி, உளுந்தங்கஞ்சி எதுக்கு சாப்பிடணும்?
உளுந்தங்கஞ்சி வந்து இந்த முதுகு எலும்புக்கு வந்து ரொம்ப நல்லது.
அப்படியா? Very good, very good. அழகா செஞ்சுட்டு வந்திருக்கியே, சூப்பர். ஓகே, எடுத்துட்டேன். ம், சொல்லுமா.
மிஸ் இருந்தாங்க
What is it?
உளுந்தங்கஞ்சி.
ம், சூப்பரா நேம் சொல்லு.
மிஸ் ஐஸ்வர்யா ரஞ்சிதா.
எந்த class?
7th B.
ம். இது என்னது?
Miss, இது பேர் வந்து பாசி பருப்பு தோசை.
பாசிப்பருப்பு தோசை. இது வெங்காயமா? அழகா இருக்கே பல்லாரி. பாசிப்பருப்பு தோசை எப்படி செய்யறது?
ஃபஸ்ட்டு பாசி பயிரை வந்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அது கூட வந்து இஞ்சி,
எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் வந்து, ஆமாம், நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வந்து அந்த பயிர் கூட இஞ்சி, கொத்தமல்லி, மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி அதை சுட்டோம்னா தோசை ரெடி ஆயிடும்.
நைட்டே ஊற வச்சிடணுமா? ம். சூப்பரான தோசை ரெடி ஆயிரும். சரி, இந்த தோசை சுட்டது யாரு?
மிஸ், நான் தான்.
நீயே சுட்டியா? தோசை உனக்கு சுட தெரியுமா?
ஆ.
சரி, எதுக்காக இது சாப்பிடணும் பாசிப்பருப்பு தோசை? நம்ம எல்லாம் உளுந்து போட்டு தான் தோசை சாப்பிடுவோம். நீ ஏன் பாசிப்பருப்பு தோசை செஞ்ச? எதுக்காக செஞ்ச? கிரீன் கலர்ல இருக்குன்றா.
ஹெல்த்தி. ஹெல்தி.
ஹெல்த்தி. Very good. அப்புறம் என்ன வச்சிருக்க? இது என்னது?
கம்மங்கூழ்.
கம்பங்கூழா?
Yes miss.
கம்பங்கூழ் சூப்பரா இருக்கே. யார் செஞ்சது கம்பங்கூழ்?
கம்மங்கூழ் நான் தான் மிஸ் செஞ்சேன்.
ஆ,
நான் தான் மிஸ் செஞ்சேன். இல்லை, எங்கள் அம்மா செஞ்சாங்க.
அம்மா செஞ்சதா நீ செஞ்சதா?
எஸ், அம்மா செஞ்சாங்க.
Right, okay. இது என்னது?
இது மொச்சை. மொச்சை இது.
மொச்சை கூட்டு. எதுக்கு?
பூரிக்கு வச்சு சாப்பிடலாம்.
பூரி செஞ்சியா?
பூரி செய்யணும்.
இந்த பாசிப்பருப்பு தோசைக்கு செய்யலாமா?
ஆ.
பாசிப்பருப்பு தோசைக்கு தொட்டா நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காதா?
நல்லா இருக்கும், ஆனால் இதுக்குன்னு செட் ஆகாது.
ஆனாலும் செட் ஆகாது. சரி, கொண்ட கடலை. உன் பேர் என்னம்மா?
கே இசக்கி அம்மா. கே இசக்கி அம்மா. கே இசக்கி அம்மா.
இசக்கியம்மாள். எந்த கிளாஸ் படிக்கிற?
நான் 7th B.
7th B. நீ என்ன கொண்டு வந்திருக்க? பாசி பயிறு. ஆ.
பாசி பயிறு, கொண்டக்கடலை, கேப்பூ, கடலைப்பருப்பு, பட்டாணி.
ம். ஆ. சரி, ரைட்டு.
சாப்பிட்டீங்களே?
இதெல்லாம் யார் செஞ்சது?
அம்மா.
அம்மா செஞ்சாங்களா? நீ என்ன வேலை செஞ்ச?
அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன்.
என்ன ஹெல்ப் பண்ண?
தேங்காய் திருவி கொடுக்குது.
தேங்காய் திருவி கொடுத்தியா? தேங்காய் திருவ தெரியுமா? Very good. ம். நீ உன் பேர் சொல்லு.
முருகப்பிரியா.
ஆ, முத்துப்பிரியா.
முருகப்பிரியா.
ம். நீ என்னெல்லாம் கொண்டு வந்திருக்க?
நெல்லிக்காய் சாதம், பீட்ரூட் சாதம்.
பீட்ரூட் சாதமா?
Yes miss.
ம்.
பீட்ரூட் தோசை.
பீட்ரூட் தோசை.
காணம் துவையல்.
ஆ, காண துவையல்.
காணம் துவையல்.
Very good.
ragi Dosa.
Ragi dosa.
இது கருவேப்பிலை சாதம்.
கருவேப்பிலை சாதம்.
வெண்டைக்காய் சாதம்.
வெண்டைக்காய் சாதம்.
கேரட் சாதம்.
கேரட் சாதம்.
Fruit salad.
Carrot salad.
Salad.
Veg salad. எப்பா, சோ மெனி ரைஸ் ஐட்டம்ஸ் கொண்டு வந்துட்டியே. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரைஸ் சாப்பிட்டா ஹெல்த்தி ஆயிடுவேன், அப்படிதானே? நல்லா சூப்பராக படிச்சிருவேன், அப்படிதானே? உங்க நேம் என்ன?
முருகப்பிரியா.
முருகப்பிரியா. சூப்பர் முருகப்பிரியா. நிறைய ரைஸ், டெய்லி ஒரு ரைஸ் செஞ்சிருவோம் என்ன? ம்.
Ragi கூழ், ராகி.
நேம் சொல்லுமா.
P Muthuselvi.
B Muthuselvi, எந்த கிளாஸ்?
Miss, 7th B.
என்னெல்லாம் கொண்டு வந்திருக்க?
மிஸ், பருத்தி பால், ராகி கூழ், சத்துமாவு புட்டு.
பருத்தி பால், இது என்னது? இது என்னது?
சத்துமாவு புட்டு.
சத்து மாவு புட்டு.
மிஸ், லட்டு கொண்டு வந்திருந்தேன், அது ஃபினிஷ் ஆயிட்டா. பாசிப்பயிர் லட்டு, பாசிப்பயிறு வந்து பாசிப்பயிறு லட்டு, வேர்க்கடலை உருண்டை, கம்மங் லட்டு.
சோமனி லட்டு கொண்டு வந்தா எல்லாம் காலி ஆயிடுச்சு.
எஸ் மிஸ்.
வந்தவங்களை எல்லாம் உபசரிச்சுட்டா நீ, அப்படிதானே? யார் செஞ்சது இதெல்லாம்?
மிஸ், அம்மா நெய்லாம் போட்டு.
அம்மாவும் நீயும் சேர்ந்து.
Yes miss.
Very good.
அம்மா ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா அதெல்லாம் பண்ணி.
நல்ல பிள்ளை, குட்.
Good morning miss.
Thank you. நீங்கள் என்னெல்லாமோ வச்சிருக்கீங்களே பயங்கரமா இந்தியன் ஸ்டைலில். இது என்னது? முதல்ல உன்னையே பார்ப்போம், முதல்ல உன்னையே பார்ப்போம்.
Hindu Selvi. Hindu Selvi, 8th A.
Hindu Selvi, 8th A. சரி, இதை எப்போ பண்ணீங்க? காலையில் எத்தனை மணிக்கு எழும்புன?
காலையில் நான் 5 மணிக்கு எழுந்தேன்.
5 மணிக்கு எழும்பிட்டியா? படிக்கிறதுக்கு 5 மணிக்கு எழும்புவியா?
ஆ ஆ.
Very good. சரி, இதை பார்ப்போம். இது என்னது?
இது கேழ்வரகு.
கேழ்வரகு கூழ். இது கம்பங்கூழ்.
இது கம்பங்கூழ். இது மோர் வத்தல்.
மோர் வத்தல். ஓ, அந்த கூழுக்காக வத்தல் வச்சிருக்கியா? குட்டு. இது என்னது?
இது தட்டான் பயிறு.
தட்டான் பயிறு.
இது எல்லாத்துக்கும் டேஸ்ட்.
இது என்னது?
அது கொண்டக்கடலை.
கொண்டக்கடலை, பாசி பயிறு. என்னது இது? அவல் உப்புமாவா? சரி, ரைட்டு. உளுந்தங்களி,
இது அரிசி.
அரிசி மாவு கொழுக்கட்டை, சத்து மாவு கொழுக்கட்டையா? சரி, குட்டு. நேம் சொல்லு.
செல்வி. செல்வி.
எந்த கிளாஸ்மா?
8th A.
8th A. நிறைய கொழுக்கட்டை ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கியோ? குட். உன் நேம் சொல்லுமா.
Rajasrika.
Rajashree, எந்த class?
6th B. 6th B.
6th Piya? Very good. என்னெல்லாம் கொண்டு வந்திருக்க காட்டு பார்ப்போம்.
கருப்பு கவனி கொள்ளு கஞ்சி.
கருப்பு கவுனி கொல்லி, கருப்பு கவுனி கொல்லி கஞ்சி. கருப்பு கவுனி அரிசியும் கொள்ளு ரெண்டையும் சேர்த்து அரைக்கணுமா?
Yes miss.
சரி, இது என்னது?
இது வந்து கேழ்வரகு.
கேழ்வரகு கூழ். இது
இது வந்து திணை கஞ்சி.
திணை கஞ்சி.
இது சத்துமாவு கொழுக்கட்டை.
சத்து மாவு.
இது
பச்சை பயிறு. சரி, எல்லா சிறுதானியங்களை வச்சு செஞ்சிருக்கேன் அப்படிதானே? ஹெல்த்தியா இருக்கலாம் அப்படின்ட்டு. நீ சாப்பிடுவியா இதெல்லாம்?
சாப்பிடுவேன் மிஸ்.
நீ சாப்பிடுவியா? சோ சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன் மிஸ்.
Very good. ம், உன் பேர் என்னம்மா?
ஸ்ரீலட்சுமி. ஸ்ரீலட்சுமி. மு ஸ்ரீலட்சுமி.
மு ஸ்ரீலட்சுமி. எந்த கிளாஸ்?
6th B.
என்னெல்லாம் கொண்டு வந்திருக்க நீ?
நான் வந்து நவதானிய கூழ் கொண்டு வந்திருக்கேன்.
ம், எங்க இருக்கு?
அப்புறம் வந்து பூர்ண காளி மிஸ், அது உள்ள.
சரி, ரைட்டு. நான் எல்லாரும் கடை நான் லேட்டாக வந்துட்டேனோ? சரி. ம் ம் நவதானிய கூழ், அப்புறம்
பூர்ண கொலக்கட்டை கொண்டு வந்தேன்.
பூர்ண கொழுக்கட்டை. ம்,
கொண்டக்கடலை கொண்டு வந்தேன் மிஸ்.
கொண்டக்கடலை. நீயே சாப்பிட்டியா? எல்லாருக்கும் கொடுத்தியா?
மிஸ் எல்லாத்துக்கும் கொடுத்தா நான்.
எல்லாருக்கும் கொடுத்துட்டியா? Very good. ம், நீ உன் நேம் என்ன?
சுபஸ்ரீ.
சுபஸ்ரீ.
நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மிஸ்.
நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா? ஓகே.
6th B.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. எதுக்கு சிக்ஸ்த்து படிக்கிறீங்க ரெண்டு பேரும் ஒன்று போல? என்ன விசேஷம்? ஓ, ட்வின்ஸா நீங்க? ஆ? ஒட்டி நில்லுங்க. ட்வின்ஸ் மாதிரியே எனக்கு தெரிய மாட்டேங்கி. ட்வின்ஸா?
நவதானி.
நவதானிய கூழ். ம், இது என்னது?
இதான் மிஸ் நவதானி கூழ்.
இதுதான் நவதானிய கூழா?
மிஸ் அதில் தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க
வெறும் தண்ணியா இருக்கு.
மிஸ். இந்த இருக்கலாம் மிஸ். இதான் மிஸ் நவதானி.
சரி,
மிஸ் நாங்கள் குடிச்சு
நவதானிய கூழ். ம், நவதானிய கூழ்ல என்னெல்லாம் போட்ட?
அதில் எல்லா விதமான பயிர்கள்லாம்
எல்லா விதமான பயிர்களும் போட்டியா? தானியங்கள், நவதானியம் 9 தானியம் போட்டு அவிச்சு செஞ்சுட்ட அப்படிதானே?
ஆமாம், அரைச்சி போட்டு.
வெரி குட், குட். உன் நேம் என்னம்மா?
முத்தீசா. முத்தீசா.
முத்தீசா. எந்த கிளாஸ்?
6th B.
சரி, என்னெல்லாம் கொண்டு வந்திருக்க?
இது சுண்டல், தட்டாம்பயிறு, பாசிப்பயிறு தோசை,
ம், பாசிப்பயிர் தோசை. ஆ.
பாசிப்பயிறு கொழுக்கட்டை, கேப்ப உப்புமா, கேப்ப புட்டு,
ம், பாசிப்பயிர் கொழுக்கட்டை, கேப்ப உப்புமா, கேப்ப புட்டு. ம், என்னது?
நவதானிய கூழ், நவதானிய கூழ்,
ம், நவதானிய கூழ், கேப்பக்கூழ், முளை கட்டின பயிர், பாசி பயிர்.
கேப்ப கூழ், முளைக்கட்டி பயிர்.
Very good. Price வாங்கினியா நீ?
சம்பளம் போகலையா உனக்கு?
ம், உன் நேம் என்னம்மா?
மிஸ் என் பேர் இனியா.
இனியா. எந்த கிளாஸ்? 6th பியா?
6th A.
6th ஏ. சரி, என்னெல்லாம் கொண்டு வந்த?
சுண்டல்,
ஆ,
சுண்டல், தட்டாம்பயிறு, பாசி பயிறு.
சரி. ம், தட்டாம்பயிர் காலியா?
மிஸ், இல்லை, கீழே கொட்டிட்டு.
உள்ள வச்சிருக்கியா உனக்கு சாப்பிட?
இல்லை.
ம்.
கீழே கொட்டிட்டு.
கீழே கொட்டிட்டியா? அச்சோ, சரி பரவாயில்ல. உன் பேர் என்னம்மா?
மதுமிதா.
எந்த கிளாஸ்?
6A.
என்னெல்லாம் கொண்டு வந்திருக்க?
பட்டாணி, தட்டாம்பயிறு, பச்சை
பட்டாணி, ம். மொச்சை பயிறு.
மொச்சை.
Very good. ஆமா, இதெல்லாம் நீங்க சாப்பிடுவீங்களா? பிஸ்கட்டு, கேக்கு, பீஸா அப்படி பிடிக்குமா? ம்.
கொஞ்சம் கூட.
கொஞ்சம் கொஞ்சம் அதான் பிடிக்குமா? இதான் பிடிக்குமா? அதான் பிடிக்குமா?
இது பிடிக்கும்.
இது பிடிக்குமா? சரி, பிடிச்சி சாப்பிடுங்க என்ன, அப்பதானே ஹெல்த்தியா இருக்கலாம்.